எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம வயலில் கேந்திப்பூ போட்டிருக்கோம், அப்புறம் வெண்டைக்காய் போட்டிருக்கோம். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம அதாவது எங்கள் தொகுதி அம்பாசமுத்திரம் தொகுதியில் இப்போ எங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தண்ணி ஓரளவு பரவாயில்ல, கால் பாசானம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு தண்ணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு துட்டு செலவு பண்ணுறது கிடையாது. நம்ம விவசாயம் பண்ணுற இந்த பூக்களுக்கும் சரி, ஆட்கூலியும், அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த தேவைப்படுற பொருள் மருந்து உரம் இது மாத்திரம்தான் வாங்குதோம். இப்போது இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நேற்று முதல் நாள் பறிச்சிருந்தோம். இந்த பூக்களை பார்த்தீங்க அப்படின்னா அன்னைய ரேட்டு இருபது ரூபா அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாங்க. நமக்கு ஒரு மூணு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சுது. அதுலேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு கொஞ்சம் மழையிலையும் நிறைய அழுக ஆரம்பிச்சிட்டு இந்த மாதிரியாக. அதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா புழுவெட்டு இந்த மாதிரியாக நிறையா ஒரு பத்து கிலோ நம்ம வயல்லையே பறித்து தூர போட்டு போயிருந்தோம். இது இல்லாமல் அப்படியே பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு பதினாறு கிலோ மொத்தமாக கடைக்கு கொண்டு போயிருந்தோம். அதையும் பார்த்தீங்க அப்படின்னா கடையில் ரெண்டு நாளாக விற்கலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருந்த விவசாயிகள் மேக்சிமம் நிறைய பேர் பக்கத்து கிராமம் அப்படியே தெரிஞ்சவங்க எல்லாருமே அதிகமாக பூ பயிரிட்டுருக்காங்க. ஆனாலும் நம்ம விடாமுயற்சியோட நம்ம நம்பிக்கையை விடாமல் கண்டிப்பாக பண்ணணும், ஏதோ சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா விவசாயம் அழிஞ்சு போகுதுன்னு சொன்னால் மாத்திரம் போதாது, அதுக்கு நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம். இதெல்லாம் நம்மளால் போட்ட முதலீடை எடுக்க முடியும், அந்த நம்பிக்கையை மாத்திரம் விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம சரஸ்வதி பூஜையை கனெக்ட் பண்ணி தான் அந்த பூவும் பயிர் வச்சுருக்கோம். அப்போ நமக்கு அந்த ஒரு வாரத்தில் நம்ம போட்ட முதலீடு கட்டாயம் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம சேமங்கிழங்கு இதுக்கும் பார்த்திங்கன்னா இப்போது ரெண்டு டைம் உரம் போட்டுட்டோம். களை ரெண்டு வாட்டி இப்போ வெட்டியிருக்கோம். இப்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது இந்த பார், அதாவது இதை பிரிக்க மூணாவது களை வெட்டுத மாதிரியாக ஒரு விஷயம். அப்போ நம்ம மூணாவது களையும் வெட்டி முடிச்சிட்டோம். இந்த கேந்திப்பூ, இந்த வெண்டை, அப்புறமா இந்த சேமங்கிழங்கு, இது எல்லாமே நம்ம பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு பதினாறு சென்ட் தான் கம்மி, அவ்வளோ இடத்துல தான் போட்டிருக்கோம். இதுவும் குறிப்பாக நம்ம ஒத்திக்கி வாங்கியிருக்கோம், அதாவது லீஸுக்கு குத்தகை நிலம் தான். இப்போ நம்ம இந்த அமௌண்ட்டை பார்த்திங்கன்னா நம்ம அவங்களுக்கு கொடுத்த அமௌண்ட்டை நம்ம பேங்கில் போட்டால் கூட உங்களுக்கே தெரியும், மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வட்டி வரும். இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக விவசாயம் பண்ணுவோம். இதில் லாப நஷ்டம் ரெண்டாவது. இப்போ இந்த வயல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம லீஸுக்கு எடுத்து அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அஞ்சு வருஷமே நமக்கு தொடர்ந்து நஷ்டம்தான். இவ்வளவும் நமக்கு கால் பாசானம் அந்த மாதிரியாக. அப்புறமா நம்ம அப்படியே வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கோம். நம்ம வயக்காட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு விவசாய வேலையை முடிச்சுட்டு வெளி வேலைக்கு போகும்போது பக்கத்து ஊர் பக்கத்து கிராமங்களை அப்படியே பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு சின்ன பயணம் ஒரு வீடியோ எடுப்போம்னு எடுத்தோம். அங்கே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நல்லா எல்லாமே நெல் பயிர், நெல் நடுவைகள். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அங்கே அதாவது ஒரே தாழ்வான பகுதியாக இருக்கும். அதனால் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நெல் பயிர் அதிகமாக பயிர் வச்சுருக்காங்க. இங்கே எங்கள் கிராமத்துலேயும் பார்த்திங்கன்னா அதிகமான இப்போ கண்ணு கட்டின தூரம் பார்க்குற மாதிரியே நெல் நடுவைகளும் நிறைய நிலங்கள் இருக்க தான் செய்யுது. அங்கெல்லாம் நம்ம இது வரைக்கும் போகலை. அடுத்தடுத்து நம்ம வர்ற தொடர்ந்து நம்ம வீடியோக்களில் தொடர்ந்து அப்லோடு பண்ணுவோம். நம்ம சேனலையும் சரி நம்ம வீடியோவும் பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா நண்பர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கிடுவோம். காரணம், நமக்கு ஒரு நாற்பதாயிரம் பேர் நம்ம சேனலும் நம்ம வீடியோவும் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நேற்று தான் நம்ம சேனலுக்கு நாற்பதாயிரம் பேர் வந்திருந்தீங்க. அவ்வளோ பேருக்குமே ஒரு நன்றி சொல்கிற வீடியோவாக முயற்சி எப்போதுமே திருவினையாக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதை மாதிரி நம்ம செய்கிற வேலையை தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா கட்டாயம் நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோம். இங்கே தோல்வி வெற்றி வரும் போகும், அதை பற்றி எப்போதுமே கவலைப்படக்கூடாது. நம்ம செய்கிற வேலையை செய்கிற வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். முயற்சி திருவினையாக்கும், உழைப்பே உயர்வு தரும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே பம்பு செட்டுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரியாக பம்பு செட்லேயும் பக்கத்துலேயே ஆறு ஆறுகள்லேருந்து மோட்ரு வச்சு பயிர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்க்க முடியும். நம்ம அந்த பக்கமாக பார்க்கும்போது நிறைய நெல் நடுவை நெல் பயிர் நட்டிருந்தாங்க. இந்த பக்கமாக வரும்போது இங்கே தண்ணீர் பற்றாக்குறை. அப்போவும் அவங்க விடாமுயற்சியாக ஆறு ஏரி குளங்கள்லேருந்து தண்ணியை மோட்ரு வச்சு, அதாவது நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா கால் பாசனம், இவங்க எல்லாமே மோட்டார் பாசனத்தில் தான். அது போக பார்த்திங்கன்னா இலவச கரண்ட்டு. இப்போ எங்கள் கிராமத்துலலாம் இலவச கரண்ட்டு அந்த மாதிரியான கிணறு வெட்டியிருந்தோம் அப்படின்னா தான் கொடுப்பாங்க. இங்கேயும் தண்ணி இருக்குது, ஆனாலும் இவங்க நடவு பண்ணலை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் இவங்களுக்கு தண்ணி வரும். மேலே இருக்க கிராமங்கள் எல்லாம் செழிச்சதுக்கப்புறம் தான் கீழே வரும். இப்போ தான் தண்ணி வந்து இந்த குளம் ஏரியெல்லாம் பெருகியிருக்கு. இதுக்கு அப்புறமா நாற்று விட்டு அப்புறமா தான் அவங்க நடவு பண்ணுவாங்க. இப்படி நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதுவும் நமக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தும், மழையில் மாட்டிக்கிடுவோம். இந்த மாதிரியாக விவசாயிகளுக்கு பல நஷ்டங்கள் கஷ்டங்கள் வரதான் செய்யும். தொடர்ந்து போராடுவோம். தொடர்ந்து அடுத்தடுத்து நல்ல வீடியோக்களில் சந்திப்போம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன்.